கொடி கட்டு அணைகளை முட்டும் வரை முட்டு வெற்றியை எட்டும் வரை தொட்டு படையப்பா. மடை திறந்து தாவும் நதியலை நான். தரமான சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுது. நான் ஏதோ பொழுது போகாம பாடலை, நான் பாடின பாட்டு தீர்க்க தரிசனமா இல்லையான்றத இன்னும் 6 மாசத்துக்குள்ள கர்த்தர் சொல்றார், படையப்பா.
அவர் ஒரு சினிமா பாடலை பாடுகிறாரே என்கிறதற்காக கண்மூடித்தனமாக எதிர்க்காமல், அவர் பாடுகிறது நியாயம்தான், இது வேதத்திலே உள்ளதுதான். பவுல் கூட படையப்பா பாட்டை பாடியிருக்கிறார், வேதத்திலே இதற்கு அனுமதி உள்ளது என்று சொல்லி ஆதாரத்தோடு காண்பிக்கிறார். ஆகவே கண்மூடித்தனமாக ஜஸ்டின் சினிமா பாடலை பாடுகிறார் என்று சொல்லி எதிர்க்காமல், அவர் சொல்லுகிற அந்த காரியங்கள் எல்லாம் உண்மைதானா என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்த்து கற்றுக்கொள்வது நல்லது. முதலாவது ஜஸ்டின் என்ன சொல்லுகிறார்? இது ஒரு தீர்க்க தரிசன பாடல்.
ரெண்டாவது ப்ராஸ்பரிட்டி ரவுண்ட்ஸ்ல இது ஒரு ப்ராஃபட்டிக் சாங்கை நான் டிக்ளேர் பண்றேன். கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் ஒரு ரகசியம் இருக்கிறது. இன்னைக்கு நான் வந்து ஒரு பாடல் வரிகளை பாடுறேன்னா அவ்வளோ சாதாரணமாக நினைச்சிடாத.
ஏன் தீர்க்க தரிசன பாடல்? நான் இந்த பாடுகிற இந்த பாடல் நாளைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கும். யாரெல்லாம் இந்த பாடலை பாடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். என்னது, அந்த திரைப்படத்திலே வருகிற பாடலிலே அந்த கதாநாயகன் ஒரே பாடலிலே பணக்காரனாவதாக காட்சி இருக்கும். அதே போல இந்த பாடலை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்கள் ஒரே நாளிலே பணக்காரராவார்கள் என்கிறதான் அந்த தீர்க்க தரிசனம்.
நான் ஏதோ பொழுது போகாம பாடலை, நான் பாடின பாட்டு தீர்க்க தரிசனமா இல்லையான்றத இன்னும் 6 மாசத்துக்குள்ள தரமான சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுது. கையை தட்டு. ஆமா, அதுக்கப்புறம் ஃபுல்லா படையப்பா பாட்டு தான். வாழ்க்கையில் 1000 ஓவர் நைட் பணக்காரன் பார்த்துருக்கீங்களா? ஓவர் நைட் பணக்காரன் உருவாக்க போறாங்க. வெற்றி கொடி கட்டு.
ஆகவே இந்த பாடலை யாரெல்லாம் பாடுவார்களோ அவர்களெல்லாம் ஒரே நாளிலே பணக்காரராவார்கள். ஆகவே இந்த பாடலை பாட வேண்டும் என்று ஜஸ்டின் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இது வேதத்தின்படி சரியா? அதாவது இவர்கள் எதை சொல்லுவார்கள், நாம் எதை அறிக்கை பண்ணுகிறோமோ அதுதான் நடக்கும் என்பதுதான் இவர்களுடைய நம்பிக்கை. ஆகவே இந்த மாதிரி பாசிட்டிவான என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சினிமா பாடலை பாடினால் அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்கிறதான் இப்படி இவர்களுடைய நம்பிக்கை.
பாசிட்டிவான வேர்ட்ஸ் எங்க இருந்தாலும் நான் எடுத்துக்குவேன்.
ஆமென். நீ எடுத்துக்கணும்னா எடுத்துக்க, ஆனா நாளைக்கு திடீர்னு ஆமா தரமான சிறப்பான சம்பவங்கள் நடந்துருச்சுடா, அப்புறம் ஐயோ.
அது ஒரு மூட நம்பிக்கை. நாம் எதை வாயினால் சொல்லுகிறோமோ அது எல்லாம் நடக்காது. அதற்கு வேதத்திலே பல உதாரணங்கள் உண்டு. உதாரணத்திற்காக பிலேயாம் சொன்னால், நான் நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன் என்று சொன்னான். அது அப்படியே நடந்ததா என்று கேட்டால் நடக்கவில்லை. பேதுரு சொன்னான், நான் மறுதலிக்கவே மாட்டேன் என்று சொன்னான். அது நடந்ததா என்று கேட்டால் நடக்கவில்லை. இன்னும் வேதத்திலே பல ஆதாரங்களை நம்மால் காட்ட முடியும். அநேகர் வாய்ச்சப்படால் விற்று இது ஒன்றுமே நடக்கவில்லை. ஆகவே நான் பாசிட்டிவாக சொன்னால் அது அப்படியே என்னோட வாழ்க்கையில் நடக்கும். நான் பாசிட்டிவான ஒரு பாடலெல்லாம் பாடிக்கொண்டே இருந்தால் அது அப்படியே நடக்கும் என்பது ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம். அதற்கு இந்த ஜஸ்டின் வேறொரு பாடலையும் பயன்படுத்துகிறார், மடை திறந்து.
மடை திறந்து ஆடும் நதிகளை நான்.
இந்த பாடலை இவர் ஏற்கனவே வேறொரு நபரிடத்திலே பாடச் சொன்னார், பாடிக்கொண்டே இருங்கள், இந்த பாடலையே வாழ்க்கை முழுவதும் பாடிக்கொண்டிருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னார். அப்போ கடவுள் சொன்னாராம் இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறதற்கு.
நான் ஒருத்தட்ட ஒரு பாட்டு, இந்த பாட்டு சொல்கிறாருங்க, பாடுங்க, ரெகுலராக பாடிக்கிட்டே இருங்க அப்படின்னு. நான் அது நல்ல சுத்தமான வரிகளுடையது. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்வழி பிறந்தது, வருங்காலம் வசந்த காலம், நாளும் மங்களம். இந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ்லாம் பாடிக்கிட்டே இருக்கேன்னு சரி விட்டுருன்ட்டேன். நான் பாடினேன், எனக்கு மங்களம் ஆயிடுச்சு, காலம் கனிஞ்சிருச்சு, சீரியஸா கதவு திறந்துருச்சு, ஞானம் விளைஞ்சிருச்சு, நல்வழி திறந்துருச்சு, எனக்கு வருங்காலம் வசந்த காலம், நாளும் மங்களம் தான். நான் அப்பவே சொன்னேன், பாடுறா பாடுறா, கர்த்தர் சொல்றாரா.
ஜஸ்டின் கொடுத்த ஆலோசனை, அந்த சினிமா பாடலா நான் பாட மாட்டேன் என்று சொல்லி அந்த நபர் உதாசீனப்படுத்தினாராம். அதனால் அவர் பணக்காரராக மாறவில்லை. இந்த ஜஸ்டின் அந்த பாடலை பாடிக்கொண்டதனால் பணக்காரராக மாறினார். அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த பாடலை இளையராஜாவோட ரசிகர்கள் அநேகர் இந்த பாடலை அநேகர் பாடிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ இந்த பாடலை பாடுகிற எல்லாரும் பணக்காரராகி கொண்டிருக்கிறார்களா? என்ன ஒரு முட்டாள்தனமான காரியம். அடுத்ததாக ஜஸ்டின் இடத்திலே கடவுள் சொன்னாராம் இந்த படையப்பா பாடலை பாடிக்கொண்டே இருப்பதற்கு.
ஒரு வாரம் அந்த சாங் எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
காரணம், இந்த படையப்பா பாடலை பாடினா உன் வாழ்க்கையில் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் நல்ல காரியம் நடக்கும் என்று சொன்னாராம். ஆகவே தான் ஜஸ்டின் சொல்லுகிறான், இந்த சினிமா பாடல் பாடுவதற்காக என்னை யாரெல்லாம் கிரிட்டிசைஸ் செய்வீர்களோ இன்னும் 1-2 மாதத்தில் என்னோட வாழ்க்கையில் நடக்க போகிற காரியங்களை பார்த்து பிரமிப்பீர்கள் என்கிற அர்த்தத்திலே சொல்லுகிறான்.
சரியா? இல்ல கிரிட்டிசைஸ் நீ பண்ணி முடிச்சிரு, அடுத்த வாரம் வந்து அடுத்த மாசம் வந்து இந்த சாங் ஏன் வந்துச்சு நான் சொல்லுவேன். நான் இன்னைக்கு பாடுவேன், நீ வந்து வெளியில இருந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவ, நாளைக்கு ஏன் பாடுனே அப்படின்னு உனக்கு தெரியும். அப்புறமேட்டு வந்து ஓ இது தீர்க்க தரிசன பாடலா அப்படின்னு நீ சொல்லுவ.
அன்புக்குரியவர்களே, இந்த ஜஸ்டின் இந்த பாடலை பாடினால் அவன் நினைப்பது போல ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் பணம் வரலாம், வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இவன் மக்களை ஏமாற்றி மக்கள் பணத்திலே வாழ்பவன், மக்களுக்கு ரசனையை கொடுத்து அந்த பணத்திலே வாழ்கிறான். இப்போ உதாரணத்துக்கு இந்த பாடலுக்கு இசையமைத்த இந்த பாடலை பாடினவர்கள் அந்த பாடல் மூலமாக அநேக ரசிகர்களை சம்பாதித்து இன்றைக்கு அவர்கள் வாழுகிறார்கள் அல்லவா? அது கடவுள் அடுத்த தீர்க்க தரிசனத்தின் வெளிப்பாடா? இல்லை. அவர்கள் இந்த பாடல் மட்டுமல்ல, வேறு பல்வேறு விதமான பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ரசிகர்கள் கிடைத்தார்கள், ரசிகர்கள் பணம் கொடுத்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில் உணர்ந்தார்கள். அதே போல ஜஸ்டின் கடவுளை ஆராதிக்கக்கூடிய இடம் என்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி மக்களை கூட்டி அமர்த்தி அவர்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ கொடுக்கிறார். கொடுத்து விட்டு இதுதான் பக்தி என்று சொல்லி மக்களை நம்ப வைக்கிறார். ஆகவே அந்த என்டர்டெயின்மெண்ட்டே மக்களுக்கு பிடித்து போனதனால் மக்கள் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். மட்டுமல்ல, இவர் பண ஆசையை தூண்டுகிறார். இந்த பாடலை பாடினால் உங்களுக்கு பணம் கிடைக்கும், 6 மாசத்திலே பணக்காரர் ஆவீர்கள் என்றெல்லாம் ஒரு பொய் வாக்குறுதியை கொடுக்கிறதுனால் மக்கள் அதை நம்பி அள்ளி அள்ளி கொடுப்பார்கள்.
6 மாசம் தான் டைமு, நீ பணக்காரன் ஆகுற. கையை தட்டி ஆமே, பணக்காரன் ஆகுற இயேசு நாமத்துல.
ஆகவே ஜஸ்டின் சவால் விடுகிறான் அல்லவா? நான் இந்த பாடல் பாடுகிறேன், எனக்கு இன்னும் 6 மாதத்துக்குள்ளாக பெரிய காரியங்கள் எல்லாம் நடக்கும்.
நீ ஒரு பாட்டை பாடு, நான் வந்து இந்த பாட்டை பாடுறேன். நான் பாடின இந்த பாட்டை நான் 6 மாசத்துல ப்ரொஃபட்டிக்காக நிறைவேற்றி காட்டுறேன். அப்ப கடவுள் தான் என்ன பாட வச்சேன்னு ஒத்துக்குவியா?
<laughs> ஜஸ்டினுடைய சவால் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு விபச்சாரி நேர்மையாக தொழில் செய்து வாழ்கிற ஒருவனிடத்திலே போய் ஒரு மாதத்துல நீ அதிகமா சம்பாதிக்கிறியா இல்ல நான் அதிகமா சம்பாதிக்கிறேனா பாப்போமா என்று சொல்லி ஒரு விபச்சாரி சவால் விடுவதற்கு சமம். நேர்மையாக ஒரு சிறிய தொழில் செய்து சம்பாதிக்கிற ஒரு நபரை விட ஒருவேளை விபச்சாரி அதிகமாக சம்பாதிக்க முடியும். அதற்காக அந்த விபச்சார தொழிலால் சிறந்தது என்று சொல்ல முடியுமா? அதே போல இருக்கிறது இந்த ஜஸ்டினுடைய வாதம். நீங்கள் கிறிஸ்தவ பாடல்களை பாடுகிறீர்கள், அதற்காக நீங்கள் பெரிய ஆளாக முடியாது. அதே வேளையிலே நான் சினிமா பாட்டு பாடுகிறேன், இதுதான் தீர்க்க தரிசன பாடல், ஆனால் நான் 6 மாதத்திலே பெரிய ஆளாகி காட்டுகிறேன், ஆகவே நான் செய்வதுதான் சரி என்று சொல்லி முட்டாள்தனமாக சவால் விடுவது போல இருக்கிறது. அது மக்களை ஏமாற்றி நய வசனிப்பினால் சம்பாதிக்கிற பணம், இது கடவுளுடைய தீர்க்க தரிசனம் அல்ல. அடுத்ததாக, கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் இந்தந்த சினிமா பாடல்களை, பாசிட்டிவாக தோன்றுகிற சினிமா பாடல்களை பாடினால்தான் கடவுளாலேயே ஆசீர்வதிக்க முடியும். கிறிஸ்தவ பாடல்களை பாடினால் கடவுளால் கூட ஆசீர்வதிக்கப்பட முடியாது என்பதாக சொல்லுகிறார். மாறாக படையப்பா பாடல் பாடுவதன் மூலமாகவோ அல்லது மடை திறந்து என்கின்ற பாடல் பாடுவதன் மூலமாகவோ தான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்கின்ற ஒரு அரிய கண்டுபிடிப்பையும் ஜஸ்டின் செய்துள்ளார்.
சில நேரம் உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் கத்தியை தேடுவாரு. நம்ம பயலுக பாட்டு ஒண்ணு, நம்ம பயலுக பாட்டு உள்ள போனா அவன் என்ன சொல்றான், வந்து உலகம் எல்லாம் நல்ல கத்தி, நல்ல கத்தியை கொடு. பார்த்தா அவன் பக்காவா ஒரு கத்தி வச்சிருக்கிறான். வரும் காலம் வசந்த காலம் காணும் மங்களம்.
உண்மையிலேயே இந்த ஜஸ்டின் போன்றவர்களுக்கு ஆசீர்வாதம் என்றால் என்னவென்று தெரியாது. இந்த பாடல் பாடுவதனாலோ அந்த இது செய்வதனாலோ கடவுளிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவினால் காப்பாற்றப்பட்டவர்கள், அதாவது பாவத்தின் தண்டனையிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை உன்னதத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். இது நாம் இந்த சினிமா பாட்டல் பாடினாலோ அது வேறு கிறிஸ்தவ பாடலே பாடினதுனாலோ அல்ல. ஆனால் ஜஸ்டின் சொல்லுகிறான், நீங்கள் கிறிஸ்தவ பாடல் பாடினால் அல்ல, இந்த சினிமா பாட்டு பாடினால்தான் கடவுளால் கூட உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொல்லி புதிய காரியத்தை கண்டுபிடிக்கிறார். அடுத்ததாக இந்த படையப்பா பாடல் பாடுவதெல்லாம் தவறு கிடையாது, பவுலும் இப்படி ஒரு படையப்பா பாடலை பாடியிருக்கிறார் என்கிறதாக சொல்லுகிறார்.
ஏனென்றால் பவுலும் கூட கிரீஸ் தேசத்திலே ஒரு படையப்பா பாடல் என்ன செய்திருக்கிறார்.
அதற்கு இவர் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தையும் காண்பிக்கிறார்.
இப்படியெல்லாம் உங்கள் புலவர்களில் சிலர் பாடியிருக்கிறார்களே. சொன்னது நானா? Paul. If Paul can quote a word from a secular poet, I can quote it. உனக்கு என்ன பிடிக்கலனா என் செய்தியை கேட்காத, ஆனா பவுல் செய்தியை என்ன செய்யக்கூடாது. ஏனென்றால் பவுலும்
பவுல் ஒரு முறை அத்தனை பட்டணத்திலே பிரசங்கிக்கும் போது கடவுளை பற்றிய அறிவில்லாமல் விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்த மக்களை பார்த்து புத்தி சொல்லிக் கொண்டே வருகிறார். நாம் கடவுளுக்குள்ளாக பிழைக்கிறோம், அவருக்குள்ளாக அசைகிறோம், இதுதான் உண்மையை தவிர கடவுள் ஒரு கல்லுக்குள்ளாகவோ விக்கிரகங்களுக்குள்ளாகவோ கோவில்களுக்குள்ளாகவோ வாசமாயிருக்க மாட்டார். கடவுள் வாசமாயிருக்கிறது மனிதனுக்குள்ளாக என்கிறதை பவுல் அங்கே சொல்லி கொண்டு வருகிறார். அப்போ அந்த மக்களுக்கு புரியும்படியாக உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்களே, கிரேக்க கவிஞர்கள் சிலர் அவர்களுடைய பாடல்களிலே நாம் கடவுளுடைய சந்ததியார் என்று எழுதியிருக்கிறார்கள். அதைத்தான் பவுல் மேற்கோள் காட்டுகிறார். உங்கள் புலவர்கள் கூட நாம் கடவுளுடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கடவுள் மூலமாக உருவாக்கப்பட்டவர்கள். அப்படியானால் மனிதர் கைகளினால் செய்கின்ற இந்த சித்திரங்களிலோ சிறுவங்களிலோ சிலைகளிலோ கடவுள் இருப்பாரா? இதை கடவுள் என்று சொல்ல முடியுமா என்று சொல்லி பவுல் கேள்வி கேட்கிறார்.
If Paul can quote a word from a secular poet, I can quote it. உனக்கு என்ன பிடிக்கலனா என் செய்தியை கேட்காத, ஆனா பவுல் செய்தியை என்ன செய்யக்கூடாது. ஏனென்றால் பவுலும் கூட கிரீஸ் தேசத்திலே ஒரு படையப்பா பாடல் என்ன செய்திருக்கிறார்?
அன்புக்குரியவர்களை, நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அது வேறு கவிஞர்கள் எழுதின பாடல்களையோ கவிதைகளையோ மேற்கோள் காட்டி பேசுவது தவறல்ல. பவுல் பேசினது அந்த புலவர்களை மேற்கோள் காட்டி ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிறார். யாருக்கு? அந்த மக்களுக்கு. உதாரணத்திற்கு இப்போ நாம் கடவுளை அறியாத மக்கள் செய்கிறது தவறு என்று நிரூபிப்பதற்காக அவர்களிலே ஒருவர் எழுதின ஒரு பாடலை பயன்படுத்துவோம். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதே, அப்படியானால் ஒரு தெய்வம் தான் உண்டு. ஆனால் நீங்கள் 38 முக்கோடி தேவர்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறீர்களே, அப்போ உங்கள் புலவருக்கு ஒரே தேவன் என்று தெரிந்திருக்கிறது, ஆனால் நீங்கள் 38 முக்கோடி தேவர்களை வைத்திருக்கிறீர்கள், இது தவறு என்று சொல்லி ஒரு மேற்கோள் காட்டுவதற்காக அந்த கவி எடுத்து பயன்படுத்தலாம். ஆனால் ஜஸ்டின் செய்கிறது அந்த அடிப்படையிலா? இல்லை. படையப்பா பாடலை போட்டு நன்றாக ஆடுகிறார்கள். அதை சமாளிப்பதற்காக சம்பந்தமே இல்லாமல் வேதத்திலே கூட பவுல் மேற்கோள் காட்டியிருக்கிறார் என்று சொல்லி இது சமாளிப்பது. ஜஸ்டின் இந்த பாடலை மேற்கோள் காட்டுவதற்காக பயன்படுத்தவில்லை. மாறாக இந்த பாடல் கடவுள் கொடுத்தது, நாம் இந்த பாடலை வைத்து ஆடி பாடி கொண்டாடுவோம், இது ஒரு தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லி அதை கொண்டாடுவதற்காக பயன்படுத்தினார். ஆனால் அது விமர்சனத்துக்குள்ளாகும் என்கின்ற அச்சத்திலே அதை விமர்சனத்தை சமாளிப்பதற்காக வேதத்திலே உள்ளது. பவுல் மேற்கோள் காட்டினது நீ குத்தாட்டம் போடுவதும் ஒன்றா? இல்லை. இதில் வேற கடவுள் சொன்னாரா? படையப்பா பாட்டுக்கு விளக்கம். படையப்பா என்றால்
படையப்பா அப்படின்னா படைனா சிருஷ்டி, சிருஷ்டி அப்பா அப்படின்றாரு கர்த்தர் சொல்றார். படையப்பா.
ஒரு பாடலுக்கான விளக்கம் யார் கொடுக்க வேண்டும்? அந்த பாடலை எழுதினவர் கொடுக்க வேண்டும். அந்த திரைப்படத்திலே வருகிற அந்த பாடலை எழுதின பாடலாசிரியர் கொடுப்பதுதான் பாடலுக்கான உண்மையான விளக்கம். இப்போ பவுல் ஒரு மேற்கோள் காட்டினார் என்று சொன்னால், நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி உங்கள் புலவர்களே எழுதியிருக்கிறார்களே, அப்போ அந்த புலவர்களே நாம் கடவுளுடைய சந்ததியார் என்கின்ற அர்த்தம் வரும்படிதான் எழுதியிருந்தார்கள். ஆனால் இந்த படையப்பா பாடலை எழுதினவர்கள் இவர் சொன்னதை போன்ற நாம் கடவுள் நம்மிடத்திலே பேசுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் படையுங்கள், படையப்பா, நீங்கள் உருவாக்குங்கள், சிருஷ்டியுங்கள் அப்பா என்கின்ற அர்த்தத்திலே எல்லாம் அவர்கள் எழுதவில்லை. அவர்கள் படையப்பா என்று எழுதினது ஒரு மனிதன், ஒரு மனிதனுடைய பெயர் படையப்பா. அந்த மனிதனுக்கான அந்த பெயர் எப்படி வந்தது? அவர்கள் வணங்குகிற ஒரு விக்கிரக தெய்வம், அந்த அடிப்படையில் தான் அவர்கள் பாடல் எழுதினார்கள். ஆனால் இந்த ஜஸ்டின் இவர் தான் அந்த பாடலின் உரிமையாளர் போல இந்த பாட்டுக்கு இதுதான் விளக்கம் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ ஒரு பாடலுக்கான உண்மையான விளக்கம் யார் சொல்வது சரியாக இருக்கும்? பாடல் எழுதினவர் கொடுக்கிற விளக்கம் சரியா, சம்பந்தமே இல்லாமல் வந்து ஒருத்தன் சொல்லுகிற விளக்கம் சரியா? இன்றைக்கு நான் பள்ளிக்கூடத்தில் திருக்குறள் நான் படிக்கிறோம். அப்போ திருக்குறளுக்கான உண்மையான விளக்கம் இருக்கும். ஆனால் நம் சிறுவர்களுக்கு ஒரு அதனுடைய விளக்கம் தெரியாது. இப்போ பள்ளிக்கூடத்திலே இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்டிருப்பார்கள். நாம் நமக்கு தோன்றுகிற ஒரு அர்த்தத்தை எழுதிவிட்டு இதுதான் அர்த்தம் என்று சொன்னால் அவர்கள் அங்கீகரிப்பார்களா? இல்லை. அந்த திருக்குறளுக்கான உண்மையான அர்த்தம், திருவள்ளுவர் எதை நினைத்து எழுதினாரோ அந்த அர்த்தத்தை எழுதினால்தான் மதிப்பெண் கிடைக்கும். உதாரணத்துக்கு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்று சொல்லி ஒரு திருக்குறள் இருக்கிறது. அப்போ இந்த குறளுக்கான அர்த்தம், ஓ இப்படி துப்பாக்கி இருக்கிறது, துப்பார்க்கு, அப்போ இதுதான். துப்புகிறவர்களுக்கு துப்பாக்கி எடுத்து துப்பி துப்பி மழை பொழிவது போல சுட்டு சுட்டு தள்ள வேண்டும் என்று சொல்லி நான் அதை விளங்கி கொண்டு இதுதான் இதனுடைய அர்த்தம் என்று சொன்னால் அது உண்மையா? உண்மையிலே திருவள்ளுவர் இப்படி நினைத்து தான் எழுதினாரா? இல்லை. அந்த குறளுக்கு உண்மையான அர்த்தம் என்று ஒன்று இருக்கிறது. நான் என் இஷ்டத்துக்கு ஒரு அர்த்தத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இதுதான் அர்த்தம் என்று சொன்னால் அது ஏற்புடையதா? இல்லை. இந்த ஜஸ்டினும் அதைத்தான் செய்கிறார். அந்த பாடலுடைய அர்த்தம் அந்த பாடல் எழுதின பாடலாசிரியர் அவர் சொல்லுகிறதான் உண்மை. அந்த பாடலாசிரியர் எதை சொன்னார்னு சொல்லி சாமானிய ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவர் படையெடு படையப்பா என்று சொன்னால் படையப்பா என்கிற மனிதனை நோக்கி நீ படையெடு, நீ வெற்றி பெறு என்று சொல்லி உற்சாகப்படுத்தி எழுதுவது போன்ற ஒரு பாடல். ஆனால் ஜஸ்டின் எப்படி பேசுகிறார்? கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், படையுங்கள் படையுங்கள், உருவாக்குங்கள், சிருஷ்டியுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவே மேற்கோள் காட்டியிருக்கிறார் என்று சொல்லி ஜஸ்டின் சொல்லுகிறார்.
இயேசுவே வந்து அவர்கள் சொன்ன பழமொழிகளை யூஸ் பண்ணியிருக்காரு. உன் சத்துருவை பகைத்து உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. எத்தனையோ இடங்கள்ல he is using how to preach more effectivelyன்னு ஒரு புக் இருக்கு. அதில் இயேசு எப்படிலாம் ப்ரீச் பண்ணாரு, இன்னும் எஃபெக்டிவாக எப்படி ப்ரீச் பண்ணலாம்ன்றது பயங்கரமான டாப் சீக்ரெட்ஸ்லாம் எழுதுறாங்க. அதில் ஒன்று என்னன்னா, கரண்ட்டில் வேர்ல்டில் செக்குலர் வேர்ல்டில் பயன்படுத்தப்படுகிற விஷயங்களையும் எடுத்து பேசலாம்.
இப்போ இயேசு கிறிஸ்து மேற்கோள் காட்டிவிட்டு என்ன சொல்லுகிறார்? அதை போல செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள், அதை போல நீங்கள் செய்யாதிருங்கள். அப்ப அப்படி ஒரு பழமொழி இருக்கிறது என்றால் அதை நீங்கள் பின்பற்றக்கூடாது என்று சொல்லிதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து மேற்கோள் காட்டியதை கூட எப்படி பேசுகிறான் என்பதை பாருங்கள். அந்த அடிப்படையில் ஜஸ்டின் மேற்கோள் காட்டியிருந்தால் எப்படி செய்திருக்க வேண்டும்? இந்த படையப்பா பாடல்ல கூட ஒரு வரி வரைக்கும்
கிளி அல்ல, நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையெடு.
பகைவரை வெட்டி தலை கொண்டு
பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. அப்ப பகைவர்களுடைய தலையை வெட்டி நீ தைரியமாக நடையிடு என்பதாக இருக்கு. உண்மையிலேயே ஜஸ்டின் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி தான் மேற்கோள் காட்டுவதாக இருந்தால் எப்படி பண்ணியிருக்க வேண்டும்? கடவுளுடைய அன்பை அறியாதவர்கள் பகைவர்களுடைய தலையை வெட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கிறிஸ்து நமக்கு எதை போதித்தார்? உன் சத்துருவை சிநேகி என்று சொல்லி போதித்தார். ஆகவே இதை போன்ற சினிமா பாடல்கள் நம்மை பழிவாங்க தூண்டக்கூடிய ஒன்று. ஆகவே அந்த வழிக்கு போகாமல் கிறிஸ்து இயேசுவை பின்பற்றுங்கள், இப்படித்தானே கூறியிருக்க வேண்டும். ஆனால் அதாவது ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் அறிவிருந்தால் கூட ஜஸ்டின் சொல்லுகிற இந்த பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு கைதட்டி கொண்டு விசிலடித்துக் கொண்டு அந்த கூட்டத்தில் இருந்திருக்க மாட்டார்கள். மூளை மழுங்கி போனவர்கள் மட்டுமே அங்கே இருந்திருக்க முடியும். சம்பந்தம் இல்லாமல் எடுத்து பேசுகிறான். இப்போ இந்த பாடல்ல கூட
வரும் காலம்
இந்த வரி ஜஸ்டினுக்கு கொஞ்சமாகலும் பொருந்துமா? இதற்கு எப்படி முட்டு கொடுப்பான்? அதாவது ஜஸ்டின் சொந்தமாக ராகம் அமைத்ததினால் அவனுக்கு அந்த இசையிலே மயங்கி ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறார்களா? இல்லை. இது அந்த குறிப்பிட்ட படத்திற்காக அந்த இசையமைப்பாளர் பாடலாசிரியர்கள் இணைந்து அந்த சிச்சுவேஷன்ல எழுதுற பாடல். ஆனால் எந்த அளவிற்கு மக்களாக அந்த மக்கள் இருந்தால் ஒரு தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுவான். பாருங்கள், இந்த பாடலில் இளையராஜா பாடுவதாக ஒரு வரி வரும்.
புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே.
உண்மையிலே அந்த பாடலுடைய இசையமைப்பாளர் இளையராஜா. நான் புதிய ராகங்களை படைக்கிறேன், ஆகவே நானும் கடவுள் என்ற அர்த்தத்திலே அந்த பாடல் இருக்கும்.
புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே.
இந்த பாடலை பாடுகிற இந்த ஜஸ்டின் புதிய ராகம் ஏதாவது படைத்திருக்கிறாரா? இல்லை. ஏற்கனவே இளையராஜாவால் படைக்கப்பட்டதை ஒன்றை உபயோகிக்கிறார். அதற்கு காப்பிரைட் கொடுத்தா என்று தெரியவில்லை. இளையராஜா அவர் காப்பிரைட் கேட்பார்.
தன்னுடைய இசையை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்.
சரி, அப்போ அவன் பாடுகிறது லாஜிக்காகவும் சம்பந்தம் இல்லை, வேதத்தின்படியும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இதை கேட்பதற்கு ரசித்து கொண்டாடுவதற்கு முட்டாள் மக்கள் இருக்கிறார்கள். அங்கே ஜஸ்டினுடைய கூடுகைக்கு போகிறவர்கள் அங்கே போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும் என்பதற்காக போகிறீர்கள். சரி, நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போகிறீர்கள் என்று வைத்தால் நீங்கள் அதை ஓப்பனாக அறிவித்து விடுங்க. This is club, entertainment club என்று சொல்லி பெயரை மாற்றி வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுங்கள். ஆனால் இதற்கு கடவுளுடைய பெயரை, வேதாகமத்தை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். கடவுள் எனக்கு கொடுத்த பாடல், கடவுள் என்னை இப்படி அழைத்தார், கடவுள் என்னை படையப்பா என்று அழைத்தார்.
இது ஒரு தீர்க்க தரிசன பாடல், தயவு செய்து படம் பயன்படுத்தாதீர்கள், முடிவு பயங்கரமாக இருக்கும்.
நான் நல்லா போட்டு விட்டு ஃப்ரீயா ஒர்ஷிப் பண்றேன் சார் வீட்டில். நேற்றன் அரங்கிலே நிழல்களில்.